ஆவணி 25 10-09-2025 புதன்கிழமை. கன்னி முதல் மீனம் வரை ராசி பலன்கள். கன்னி, இன்று தொழில் வளர்ச்சிக்கு நல்ல நேரம். ஆனால் உடல் நலனை கவனிக்கவும். பயணம் பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரம் துர்க்கை அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து செவ்வந்தி மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள். துலாம், குடும்பத்தினரிடையே மகிழ்ச்சி பெருகும் நாள். வியாபாரத்தில் லாபம். மாணவர்கள் சிறப்புடன் செயல்படுவார்கள். பரிகாரம் மகாலட்சுமி அம்மனுக்கு தாமரை பூ சமர்ப்பித்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமக என ஜபம் பண்ணவும். விருச்சிகம், மன அழுத்தம் குறையும். உழைப்பின் பலன் கிட்டும். குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பரிகாரம் பைரவருக்கு பில்வார்ச்சனை செய்து இழுப்பனை தீபம் ஏற்றவும். தனுசு, அவசர முடிவுகளை தவிர்க்கவும். நண்பர்களின் ஆலோசனை பயன் தரும். திடீர் பண வரவு தரும். பரிகாரம் ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சமர்ப்பித்து ஹனுமன் சாலிசா பாராயணம் பண்ணவும். மகரம், பொருளாதாரம் சீராகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் வரும். பரிகாரம் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணவும். கும்பம், பணியிடத்தில் சிறு சிரமம். ஆனால் நண்பர்கள் உதவி செய்வார்கள். தொழிலில் சிறிய முன்னேற்றம். பரிகாரம் பார்வதி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி மல்லிகை மலரால் அர்ச்சனை பண்ணுங்கள். மீனம், புதிய உறவுகள் பயன் தரும். பயணம் மூலம் நல்ல செய்தி வரும். மாணவர்களுக்கு சாதகமான நாள். பரிகாரம் வராகியம்மனுக்கு நவதானியம் நிவேதனம் செய்து ஓம் வராகிய நமக என ஜபம் பண்ணவும்.